covai மாவட்டம் டாப்ஸ்லிப்பை ஒட்டியுள்ள பரம்பிக்குளம் புலிகள் காப்பகத்தில் அரசு ஊரடங்கு அறிவித்திருப்பதனால் சாலைகளில் வாகனங்கள் எதுவும் செல்லாத காரணத்தால் காட்டு யானைகள் சாலையை கடப்பதை நாம் அதிக அளவில் பார்த்திருக்கின்றோம். ஊரடங்கு இருக்கும் காரணத்தால் சாலைகளில் காட்டு யானைகள் உலா வருவதால் வனப்பகுதியில் வாழும் மக்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்படுகின்றது. இதுபோன்ற விலங்கினங்கள் சாலையில் வருவதை கண்காணிப்போடு வனத்துறையினர் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கூறி வருகின்றனர்.